Hello friends, welcome to Nirmala's kitchen. இந்த வீடியோவில் பப்பாளி இலை ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். இப்போது பப்பாளி இலை சாறு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பப்பாளி இலை ஒன்று, நல்லா பெரிய பப்பாளி இலை ஒன்று, இந்த மாதிரி கையில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்டு நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு தேன். இப்போ இந்த ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பப்பாளி இலையை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அரைக்க அரைக்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும், இல்லைன்னா இலை அறுப்படாது. தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இதை வடிகட்டிக்கலாம். உங்ககிட்ட வெள்ளை பருத்தி துணி இருந்தாலும் அதில் வடிகட்டிக்கலாம்.
கேளு சார், குழப்பம் இருக்கு. சார், எனக்கு தெரிஞ்சு ஜெஸ்ஸி உண்மையிலே ரொம்ப நல்ல மனுஷன். அதனால அவன் உன்னை விட்டானா அமைதியாக போய் சோஃபால உட்காரு.
இந்த பப்பாளி இலை சாறில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குன்னு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். இந்த சாறு ஃபில்டர் பண்ணி முடிச்சாச்சு. தேவையான அளவு தேன் சேர்த்துக்கலாம். இந்த சாறு கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். குழந்தைகள் 5 வயதிலிருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். 5லேருந்து 10-15 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு 2லேருந்து 3 ஸ்பூன் கொடுத்தா போதும். தேன் கொஞ்சம் சேர்த்துட்டு கசப்பு அதிகமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அந்த
இந்த சாறு சளி, இரும்பல் இதெல்லாம் இருந்தால் சாப்பிடலாம். மழை காலத்தில் இந்த சாறு அடிக்கடிக்கு எடுத்துக்கிறது நல்லது. பப்பாளி இலை சாறு ரெடி ஆயிடுச்சு. இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.